ஹல்லேலூயா. வேதத்தில் ஒரு அருமையான வசனம் உண்டு. எரேமியா ஒன்று ஐந்தில் நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்க முன்னே உன்னை அறிந்தேன்னு சொல்லி ஒரு அருமையான வார்த்தையை தேவனாய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உண்டு, பல சோதனைகள் உண்டு, பல ஏமாற்றங்கள் உண்டு. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் கடந்து செல்லணுமா அப்படின்னு சொல்ல பல நேரத்தில் நீங்கள் சோர்ந்து தள்ளப்பட்டு என் வாழ்க்கையை முடிச்சிடலாமா கூட நினைப்பீங்க. ஆனால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, உங்களை நான் நேசிக்கிறேன், உன்னை நான் தெரிந்து கொண்டேன்னு சொல்லுகிறாரு. I have chosen யூன்னு சொல்லியிருக்காரு. உன் தாயின் வயிற்றில் நீ ஃபார்ம் ஆகுறதுக்கு முன்னாடியே உன்னுடைய கரு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கண்கள் பட்டது நிமித்தம் இந்த இடத்துல நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஆகவே நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனைகளோ போராட்டங்கள் வழியாக நாங்கள் கடந்து சென்றாலும் என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், தம்முடைய கரத்தில் ஏந்தி என்னை தாங்கி கொண்டு நடத்துவார்ன்ற ஒரே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவரை நோக்கி நீங்கள் ஸ்தோத்திரித்து ஜெபிக்கும் பொழுது உங்களை அழைத்த தேவன் உங்களை ஒருபோதும் கைவிடாமல் உங்களுக்கு உங்களுக்கு வச்சு அவர் செய்ய நினைக்கிற ஒவ்வொரு திட்டத்தையும் தரிசனத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஏன்னு சொன்னா ரோமர் எட்டு இருபத்தி ஏழு ஒரு அருமையான வசனம் உண்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் சொல்லி ஒரு அருமையான வசனத்தை போட்டிருக்கிறார் தேவனாகிய கர்த்தர். உங்களுடைய வாழ்க்கையில சோதனையோ பிரச்சனையோ போராட்டமோ வந்துச்சுன்னு சொன்னா உங்களை அழைத்த தேவன் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார், உங்களை மேன்மையான இடத்துல கொண்டு வைக்க போறான்ற ஒரே நம்பிக்கையோடு அவரை சார்ந்து வாழுகிற ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளும் ஒரு போதும் கைவிடவே மாட்டார். எல்லோரும் சேர்ந்து என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நீர் ஒருவர் மாத்திரமே, நீர் ஒரு நாள் என்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இந்த பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துவோமா? என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. சொல்லுவோமா வாய் திறந்து? என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்,
சொன்ன வார்த்தையே இல்ல.
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க வைத்து பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்ல சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்ல சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனை சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா, ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வீது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வீது தேவா. நீரின்றி வாழ்வீது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வீது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும் இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும் இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே. உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே, உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே. நீரின்றி வாழ்வீது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வீது தேவா. நீரின்றி வாழ்வீது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வீது தேவா. எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல். இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? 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 தனிமையின் பாதையில் தகப்பனையும் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. சொல்லுமா? தனிமையின் பாதையில் தகப்பனையும் தோளில்
சுமந்ததை நான் மறப்பேனோ,
சுமந்ததை நான் மறப்பேனோ. எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல்,
எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதுக்கு ஈடு என்ன தருவேனா?
என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. உடைக்கப்பட்ட நேரங்கள் எல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே.
உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே.
தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல் சுமந்து சென்றீரே.
எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல்,
இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா.